விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாஹூ தெரிவித்திருக்கக்கூடிய போர் நிறுத்தம் தொடர்பான சில முக்கியமான தகவல்கள், அதோடு இஸ்ரேல் இராணுவத்தில் கடமை ஆற்றுவதற்கு மறுக்கின்ற மறுதளிக்கின்ற இஸ்ரேல் இராணுவத்தினர் தொடர்பான தகவல்கள், இஸ்ரேல் இராணுவத்தில் எண்ணிக்கை குறைகிறது, இது போன்ற மிக முக்கியமான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கின்றோம். முழுமையான தகவல்களை இப்போது வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஆகவே முழுமையான காணொலியை பார்வையிடுவதற்கு தவறாதீர்கள். அன்பான நேயர்களே, உங்களுக்கு தெரியும், ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கான அனுமதி கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இப்போது அதாவது வலதுசாரிகளுக்கு ஆதரவான சேனல் ஃபோர்டீன் என்று சொல்லக்கூடிய ஒரு சர்வதேச அலைவரிசை, இதனுடன் இடம்பெற்ற ஒரு சிறப்பு நேர்காணலின் போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. பலஸ்தீனத்தில் நீங்கள் எப்போது போர் நிறுத்தத்திற்கு முன் வருவீர்கள் என்பது போன்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்ட போது அதற்கு பதிலளித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தான் பலஸ்தீனிலும் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு தயாராக இருக்கிறேன் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். என்றாலும் ஒருபோதும் போரை நிறுத்த மாட்டேன் என்ற ஒரு கருத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது போர் நிறுத்தத்தை இடைநிறுத்துவதற்கு, போரை இடைநிறுத்தி வைப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன், ஆனால் போரை முற்றாக நிறுத்துவதற்கு நான் தயாரில்லை, அங்கு வெற்றி வேண்டும் என்ற ஒரு கருத்தை இஸ்ரேல் பிரதமர் கூறியிருக்கிறார். இஸ்ரேல் பிரதமரினுடைய இதே கருத்தை நாங்கள் ஹிஸ்புல்லாவினுடைய விடயத்திற்கும் நாங்கள் வைத்து பார்த்தோம் என்றால், அப்போது ஏன் அங்கே நீங்கள் அவசர அவசரமாக பாய்ந்து சென்று போர் நிறுத்தத்தை கடைபிடித்தீர்கள் என்ற கேள்வி எழுகிறது. காரணம், பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய அவர்களினுடைய இராணுவத்தினரினுடைய இழப்புகளை விட ஹிஸ்புல்லாக்களிடம் அவர்கள் பெறுகின்ற இழப்புகள் மிக அதிகமாக இருந்தன. மிக முக்கியமாக ஆயுத இழப்புகள் மற்றும் படை இழப்புகள். இவற்றை பலஸ்தீனிலும் நாங்கள் வைத்து பார்த்தோம் என்றால் ஏன் நீங்கள் அவர்களிடம் உடன்படிக்கை செய்து கொள்வதற்கு முன் வரவில்லை என்ற கேள்வி கண்டிப்பாக எழுகிறது. அதற்கு மிக முக்கிய காரணம், பலஸ்தீனிலே அப்பாவி மக்களை தான் அவர்கள் கொலை செய்கிறார்கள். அவ்வாறு இருக்கின்ற போது ஏன் அவர்களுக்கு நீங்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொடுப்பதற்கு முன் வருவதில்லை என்பதுதான் கேள்வியாக இருந்தது. அந்த கேள்விக்கு பதில் அளிக்கின்ற போது இந்த கேள்விக்கு ஏன் இஸ்ரேல் பிரதமர் தாறுமாறான ஒரு பதிலை கொடுப்பார் என்று எதிர்பார்த்தாலும், நேர்கதியான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய இராணுவத்தினருக்கு இந்த பதில் மன உளைச்சலை கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. அதாவது இஸ்ரேல் பிரதமரினுடைய இந்த பதில் கேள்வி என்னவென்றால், உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்வீர்களா என்பது. உடன்படிக்கை ஏற்படுத்தினாலும் நான் போரை நிறுத்த மாட்டேன், அதனை முற்றாக வெற்றி பெறுவேன் என்ற ஒரு கருத்தை, ஒத்த ஒரு கருத்தை தான் அவர் கூறியிருக்கிறார். கேள்வி ஊடகவியலாளர் கேட்டபோது அதற்கான மாற்று கேள்வியையும் சேர்த்தே அங்கே தொடுத்திருக்கிறார். கேள்விக்கு பதில் தானே வழங்க வேண்டும், ஆனால் கேள்விக்கே பதில் கொடுக்காமல் தப்புவது என்பது இஸ்ரேல் பிரதமருக்கு இந்த இடத்திலே ஒரு பாரிய பிளவையும் பின்னடைவையும் ஏற்படுத்திவிட்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம், இஸ்ரேலினுடைய, அதாவது வாஷிங்டன் போஸ்ட் தெரிவிக்கிறது, இஸ்ரேலினுடைய இராணுவத்தினரினுடைய எண்ணிக்கை கணிசமான அளவு இப்போது நிலுவையில் இருக்கக்கூடிய இராணுவத்தினரினுடைய வருகை இன்மையால் குறைந்து கொண்டு செல்கிறது என்று. அதாவது இஸ்ரேல் எப்போதும் வரலாற்றிலிருந்து ஒரு சொற்ப அளவான இராணுவ வீரர்களைத்தான் பேணி வந்தது. ஆனால் நிலுவையில் அதிகமானவர்கள் இருந்தார்கள், தேவைப்படுகின்ற போது அவர்களை அழைத்துக் கொள்வார்கள். ஆனால் இப்போது இந்த யுத்த நிறுத்தம் ஒரு பக்கம், மறுபக்கம் யுத்த நிறுத்தம் இன்மை, இவற்றின் காரணமாக நிலுவையில் இருக்கக்கூடியவர்கள் மன உளைச்சல் காரணமாக அவர்கள் சேவைக்கு பதிவாவதிலிருந்து தவிர்ந்து கொள்கிறார்கள் அல்லது கடமைகளுக்கு திரும்பவில்லை என்று இந்த சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அனடோலு என்ற செய்தி முகவர் நிலையத்தை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல், நிலுவையில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களின் வயதெல்லையை அதிகரிப்பதற்கு தீர்மானித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவத்தை மேற்கோட்காட்டி பாதுகாப்பு படைகளினுடைய தகவல்களை வைத்து சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. அது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதாவது வயதெல்லையை அதிகரித்தேனும் இராணுவத்தினரினுடைய எண்ணிக்கையை அதிகரித்துக் கொள்வதற்கு அவர்கள் எத்தனிக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த எத்தனிப்பு எதற்கு? அது வேறொன்றும் இல்லை அன்பன் நண்பர்களே, அவர்களுடைய எண்ணிக்கை கணிசமான அளவு குறைகிறது, விருப்பமின்மை இஸ்ரேல் மக்கள், இதனால் கட்டாய சேவையை மீள அமுலாக்குவதற்கும் அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள் என்றுதான் தெரிய வருகிறது. இதனை தாண்டி இன்னும் சில முக்கியமான விடயங்களை பார்க்கின்ற போது இஸ்ரேல் இராணுவத்தினரினுடைய மிக முக்கியமான விசேட துருப்பு, அந்த விசேட இங்கே இலங்கை இந்தியாவை பொறுத்தளவில் விசேட அதிரடிப்படை என்று இருக்கிறது, போலீஸ் திணைக்களத்தின் கீழ் இலங்கை பொறுத்தளவில் இராணுவத்திற்கு கீழ் விசேட படை என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் இப்போது இதையொத்த ஒரு விசேட படை என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் இஸ்ரேலினுடைய இராணுவத்திலே அந்த படையைச் சேர்ந்த ஒரு இராணுவ சிப்பாய் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் தெரிவித்திருக்கிறார், தன்னுடைய அணியில் மாத்திரம் பதினைந்து பேர் இருந்தார்கள், இப்போது அவர்களினுடைய எண்ணிக்கை மொத்தமாக ஒன்பதாக குறைந்து விட்டது என்ற ஒரு கருத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது மொத்தமாகவே அந்த அணியில் பதினைந்து பேர் இருந்தோம், ஒன்பது பேர். சில இன்னும் சில செய்திகள் தெரிவித்தன அது அதாவது மூன்றாக குறைந்து விட்டது என்றும் சொன்னார்கள். ஆனால் எப்படியோ அது கணிசமான அளவு குறைந்திருக்கிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த அறிவிப்புகளில் எது சரியாக இருந்தாலும் கணிசமான அளவு குறைந்திருக்கிறது என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக அவர்கள் குறிப்பிடுவது, அவர்கள் மன உளைச்சலில் இருக்கிறார்கள். குறிப்பாக தொடர் முன்னூறு நாள் சேவையை புரிந்துவிட்டு அவர்களுக்கு இடைவேளை கொடுக்கப்படாமை இதற்கு மிக முக்கிய காரணமாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவற்றையும் வைத்து பார்க்கின்ற போது இஸ்ரேல் இராணுவத்தில் கணிசமான அளவு குறைகிறது. ஏனென்றால் ஒரு அணியில் இவ்வாறு குறைகிற போது எத்தனை அணிகள் இருக்கும், அதாவது அதிலும் குறிப்பாக படைப்பிரிவுகள், பெட்டாலியன்கள், இவைகள் மிக முக்கியமானவைகள். ஆகவே சிறு சிறு அணிகள் இருக்கும். இவைகளில் குறைகின்ற போது அது கணிசமான அளவு பாதிப்பு ஏற்படுத்தும் என்பது மிக முக்கியமானது. எனவேதான் இந்த செய்திகளிலிருந்து அந்த ஒரு விடயத்தை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இவற்றை தாண்டி இன்னும் சில விடயங்கள் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன, இஸ்ரேல் இராணுவத்தினரின் தற்கொலை செய்து கொள்ளும் வீதம் கணிசமான அளவு அதிகரித்திருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இது மன உளைச்சலுக்கு காரணம் என்று தெரிய வருகிறது. சேவையிலிருந்து மூன்று மாத கால தொடர் சேவையை தொடர்ந்து வழங்கப்படுகின்ற ஓய்வு நேரம் பெரும்பாலானவர்களுக்கு வழங்கப்படவில்லை. ஏனென்றால் அண்மையில் கூட நாங்கள் பார்த்திருந்தோம், இலங்கையில் சில பிரச்சனைகள் சென்றன. அவ்வாறு ஓய்வுகள் கொடுக்கப்படுகின்றவர்கள் இலங்கை போன்ற நாடுகளுக்கு வருகிறார்கள், அங்கே அவர்கள் சுற்றுலா பயணிகளாக வருகிறார்கள், வந்து ஓய்வு நாட்களை கழித்து விட்டு செல்கிறார்கள் என்று. இது சிலருக்கு கிடைக்கவில்லை என்று தெரிகிறது. தொடர் முன்னூறு நாள் சேவை என்று நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். தொடர் முன்னூறு நாள் சேவையில் இருக்கிறவர்கள் கூட மன உளைச்சலில் இருக்கிறார்கள் என்று. இவற்றினால், இந்த காரணங்களினால் இஸ்ரேல் இராணுவத்தினருடைய எண்ணிக்கை கணிசமான அளவு குறைந்து கொண்டு செல்கிறது என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. இஸ்ரேலினுடைய இராணுவ மந்தம் இது போரினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய எதிரணிக்கு சாதகமான நிலை உருவாக்கிவிட்டிருக்கிறது என்று தான் சொல்கிறது. தற்கொலை அவ்வாறு இருக்கின்ற போது பகுதியளவில் உடல் ரீதியாக பாதிக்கப்படுகின்ற, காயங்களுக்குள்ளாகின்ற இஸ்ரேல் இராணுவத்தினருடைய எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதாகத்தான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக அவர்களை பராமரிப்பதற்கும் பாரிய செலவு செல்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இப்போது பல்முனை தாக்குதல்களை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். அதில் ஒரு முனையைத்தான் தவறுகிறதற்கு முயல்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. ஹிஸ்புல்லாவினருடைய அந்த நடவடிக்கை அப்படி இருக்கின்ற போது ஈரானினுடைய நேரடி தாக்குதலிலிருந்து அவர்கள் சமாளித்துக் கொள்வதற்கு துருப்பினரினுடைய எண்ணிக்கை அவர்களுக்கு அதிகம் என்பதனையும் தாண்டி வான் பாதுகாப்பு முறைமைகளினுடைய பலத்தை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்றும் தெரிகிறது. ஆனால் அவை எல்லாவற்றையும் தாண்டி அவர்கள் இப்போது மிக முக்கியமாக இஸ்ரேல் பிரதமர் உள்ளக போரை எதிர்கொண்டிருக்கிறார். உலக மக்களில் அவர்கள் சொல்கிறார்கள் தேர்தலுக்கு செல்லுங்கள் என்று. இப்போது போர் நிறுத்தம் ஒரு பக்கத்தில் வந்துவிட்டது என்றால் மறுபக்கத்தில் அதற்கான வலுவூட்டல் அதிகரித்துவிடும். இதுவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுகிறது என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.